இவருடைய முதல் மனைவி பேர் ரேவதி. ரெண்டாயிரத்தி பதினாறில் உடல்நலை குறைவால் காலமானார். குழந்தைகள் கிடையாது. நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பார்த்தது ரெண்டாவது கல்யாணம்.
தகவல் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா?
அது தெரிஞ்சுதான் போன வீடியோல இவர் கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றதே நம்ம வந்து வெளிப்படையா சொன்னோம். இப்போ வந்து புகைப்பட ஆதாரத்தோட இப்போ நம்ம வந்து ஓப்பன் டிக்ளரேஷனா கொடுக்குறோம். இருபத்தேழு பாயிண்ட் கமெண்ட்ஸா எழுதி அந்த நபர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த கமெண்ட்ஸை படிச்சு பார்த்தோம்னா எல்லாமே ஷாக்கிங்கான விஷயம் தான். எத்தனை சதவீதம் உண்மை, எத்தனை சதவீதம் பொய்ன்னு தெரியாது. ஆனா மண்டை சுத்துது.
ஆனா இதை மறைக்கிறதுக்கான காரணம் என்ன?
பழைய வீடியோல சொன்ன மாதிரி தான் இவர் ஒரு காஜி ஸ்டார். பிசியோதெரபிஸ்ட் செய்ய சென்ற இடத்தில் இருபத்தி நாலு வயதுடைய சிறுமியின் ஆசை வார்த்தையாக பேசி நீ என்னுடைய அனுசரிக்கு போ என்று கூறியுள்ளார். ஆனா இது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா இவர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இந்த திவாகர் ஒரு சர்ச்சையில் சிக்கினார். திவாகர் மது அருந்திவிட்டு அவருடைய இரண்டாவது மனைவியிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்தது மட்டுமில்லாமல் அந்த பெண்ணை அடித்து துன்படுத்தினார். திவாகரை பதினெட்டு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைத்தனர்.
சாலையெல்லாம் சென்றுட்டு வந்திருக்காரு.
ஆமா, இவரின் புகைப்படத்தோடு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தினத்தந்தி பத்திரிகையில் மிக தெளிவாக போடப்பட்டுள்ளது. ரெண்டாவது வாட்டியும் ஜெயில பார்த்துருக்கிறார். எல்லாமே பொம்பளை கேஸ்ல தான் போயிருக்கிறார்.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விக்னேஷ். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்கான்னா சதாம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் ப்ரோ.
வணக்கம்.
தொடர்ச்சியாக திவாகர் அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லிட்டே இருந்திருக்கீங்க. ஆனால் அதை வந்து இங்கே இருக்க எல்லாரும் ரொம்ப லைட்டாக இல்லை அப்படியெல்லாம் இல்லை, நீங்கள் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி நெகட்டிவாகவே பேசுகிறீங்க அவரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் முக்கியமாக இந்த இஷ்யூ, கல்யாணம் ஆயிடுச்சு ஆகலை, ரெண்டு கல்யாணம், இந்த மாதிரியான இஷ்யூலாம் போயிட்டு இருந்தது. நீங்கள் சொன்னதை இப்போ நிரூபிக்கிற வகையில் வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று வெளியாகிருக்கு. இதை எப்படி பார்க்குறீங்க? அந்த ஃபோட்டோ உண்மையா?
அந்த ஃபோட்டோ உண்மைதான். அதாவது இவரை பற்றி முழுசாக விசாரித்து தான் இவருக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதை நம்ம வந்து பழைய வீடியோவில் பேசியிருப்போம். ஓகேங்களா? ஏன்னா இவருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு தேர்ட்டி எயிட் முப்பத்தெட்டு வயசு ஆயிடுச்சு இவருக்கு. இவர் வந்து ஒரு ஃபிசியோதெரபிஸ்டாக இருக்கிறாரு. நல்ல ஒரு ப்ரொஃபஷனும் இருக்குது, சொந்த வீடும் இருக்குது. இந்த ரெண்டுமே இருந்து ஒரு மனுஷன் கல்யாணம் பண்ணாமலாம் இத்தனை வருஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி தான். இதை இதை பேஸ் பண்ணி தான் இவரை பற்றி என்கொயரி பண்ணும்போது இவரோட பேக்ரவுண்ட்
இப்போ இந்த தகவல் வந்து உங்களுக்கு முன்னாடியே தெரியும் இல்லையா?
அது தெரிஞ்சு தான் போன வீடியோவில் இவர் கல்யாணம் ஆயிடுச்சு, டைவர்ஸ் ஆயிடுச்சுன்றதே நம்ம வந்து வெளிப்படையாக சொன்னோம். இப்போ வந்து புகைப்பட ஆதாரத்தோட இப்போ நம்ம வந்து ஓப்பன் டிக்ளரேஷனாக கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே இவருக்கு கல்யாணம் ஆயிருக்கு. இதுதான் வந்து உண்மை. இதை மறைச்சி இவர் வந்து என்ன என்ன சொல்ல வர்றார் சமுதாயத்துக்குன்னு தெரியல.
ஆனால் இதை மறைக்கிறதுக்கான காரணம் என்ன?
அதாவது பழைய வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இவர் ஒரு காஜி ஸ்டார், ஓகேங்களா? இவருக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இவர் தனியாக சுற்றின்னு இருக்கிறாரு. இப்போ வந்து சினிமா துறையில் வந்து ஒரு எப்படியாச்சும் யாரையாவது கரெக்ட் பண்ணிடணுன்ற ஒரு மென்டாலிட்டியில் தான் இவர் சுற்றினே இருக்கிறாங்க. அதாவது ஓப்பனாக சொல்ல போனால் காஜி திவாகர் தான், இதுதான் உண்மை. ஒரு ஒரு பிரபல யூடியூப் சேனலில் ஒரு இன்டர்வியூக்கு வராரு. அங்கே போயிட்டு ஒரு பொண்ணுகிட்ட நம்பர் கேட்டு அங்கே ஒரு தகராறு ஆகுது. இதெல்லாம் நம்ம அங்கே இருந்து இருந்து பார்த்துருக்கோம். அதே மாதிரி இன்னொரு யூடியூப் சேனலில் போயிட்டு அங்கே ஒரு ரீல்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு ஒரு பொண்ணு ரீல்ஸ் பண்ணிட்டு அந்த பொண்ணோட காலை கட்டி பிடிச்சிட்டுலாம் அழுது ரீல்ஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஆள் தான் திவாகர். உள்ளே போயிட்டு வாய்ப்பு கிடைச்சவனே அந்த அரோரா பலூன் அக்காவை என்னென்ன பாடுபடுத்தினா போல தெரியுமா? கடைசியா பலூன் அக்காவே காரிய துப்புன ஒரே ஆள் திவாகர் தான்.
அதாவது அனிருத்தா அவர்களை விட மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சுத்திட்டு இருந்தாப்புல திவாகர்.
ஆமா,
என்னன்னா திவாகர் வந்து இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி நான் வந்து பேச்சுலர், நான் எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்ற விஷயத்த சொல்லிட்டே இருக்காரு. இப்போ அது எக்ஸ்போஸ் ஆகும், அவருக்கு இது எப்படி இருக்கும்?
கண்டிப்பா செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கும், வேற ஒண்ணுமே இருக்காது. ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொல்லி ஃபுல்லாக ஓப்பன் டிக்ளரேஷன் கொடுத்து இந்த ஆளுக்கு டைவர்ஸ் ஆயிடுச்சு, இந்த ஆள் பொய் சொல்லின்னு சுத்துறான்னு சொல்லி வெளிப்படையாக சொல்லியாச்சு. இப்போ ஃபோட்டோ ஆதாரத்தோட வெளிப்படுத்துறோம். நம்ம பேசுறதுக்கு என்ன தெரியுமா சொல்லுவான், இவங்க ரெண்டு பேருக்கும் தகுதியே கிடையாது, இவங்களுக்கெல்லாம் நான் பதில் சொல்லணும்னு அவசியமே கிடையாது, பொய்யுங்க, ஏஐ ஃபோட்டோன்னு சொல்லிடுவான் ஒரே வார்த்தை.
என்னை பத்தி பேசுறாங்க. கண்டிப்பா அப்படியுமே ஒரு பக்கம் வந்து ஒரு சில பேரை வந்து பரப்பிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக பாஸ் போயிட்டு எல்லாமே விசாரிச்சு பாருங்க. இவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, இன்னும் இவன் வந்து கல்யாணம் பண்ணணும், பொண்ணுங்களை ஏமாத்தணுன்ற ஒரு மைண்ட் செட்டில் கல்யாணம் ஆகலன்னு சொல்லிட்டு நடிச்சிட்டு இருக்கிறா போல. இன்னொரு விஷயம், முக்கியமான விஷயம் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
ஓகே.
திவாகரோட ஒரு வீடியோவில் கீழே கமெண்ட்ஸில் நாங்கள் படித்த கமெண்ட்ஸ்லேயே பயங்கர ஷாக்கிங்கான கமெண்ட்ஸ் இது.
ம். ம்.
இதை பார்த்து உண்மையாகவே நெஞ்சு வலியே வந்துருச்சு. கிட்டத்தட்ட இருபத்தேழு பாயிண்ட் கமெண்ட்ஸாக எழுதி அந்த நபர் வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு.
அப்படியா? என்ன கமெண்ட் அது? என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க?
அந்த கமெண்ட்ஸில் அதாவது உண்மையா பொய்யான்னு தெரியல. அந்த கமெண்ட்ஸை படித்து பார்த்தோன்னா எல்லாமே ஷாக்கிங்கான விஷயம்தான். இப்போ அந்த கமெண்ட்ஸை கம்ப்ளீட்டாக அந்த இருபத்தி ஒரு பாயிண்ட்டும் நான் இப்போ உங்களுக்கு படித்து காட்டுறேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா படிச்சுக்கிறேன்.
கண்டிப்பாக அதை படிக்கிறோம். திரு திவாகர் பற்றி சில உண்மைகள் மக்களுக்காக, ஓகேங்களா? திவாகரின் உண்மையான வயது நாற்பத்தி ஆறு,
ஓ! நாற்பத்தி ஆறு வயசு ஆகுதா?
நாற்பத்தி ஆறு வயது. இவருடைய முதல் மனைவி பேர் ரேவதி.
ரெண்டாயிரத்தி பதினாறில் உடல்நலை குறைவால் காலமானார். குழந்தைகள் கிடையாது. அப்போனா நம்ம ரெண்டாயிரத்தி பதினெட்டில் பார்த்தது ரெண்டாவது கல்யாணம்.
ஓ
அதாவது இந்த கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி கால்குலேட் பண்ணால் அந்த ஃபோட்டோவில் இருக்கிற கல்யாணம் ரெண்டாவது கல்யாணம். கரெக்டுங்களா? ஆ, அதுவும் இருக்குது மூணாவது பாயிண்டில். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் மீண்டும் ஒரு திருமணம் செய்தார். அந்த பெண் பேர் மகேஸ்வரி. இரண்டு பிள்ளைகள் முன்னதாகவே உண்டு. கணவர் ஒரு விபத்தில் காலமானார்.
ஓ ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
மேரேஜ் ஆனவங்கள ரெண்டு குழந்தைங்க இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இது எல்லாமே இந்த கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணி அந்த ஃபோட்டோவை மேட்ச் பண்ணி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த கல்யாணம் தான் அந்த மகேஸ்வரின்றவங்களுக்கு கூட. ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட், தன் சபலத்திற்காக விதவை பெண்ணை திருமணம் செய்ததால் திவாகரின் பெற்றோர் ஏற்றுக்கொள்ள மறுத்தனர்.
இதுல ஏதோ உள்குத்து இருக்க மாதிரி இருக்கே, சபலத்திற்காக அப்படின்னும் போது இது ஏதோ
அதாவது நம்ம ஆள் இப்போவே நாற்பத்தி ஆறு வயசுலேயே இப்படி துடிக்கிறா போலனா இன்னும் முன்னாடி என்ன என்ன பண்ணியிருப்பா போல. படிப்போம். இந்த இருபத்தி ஒரு பாயிண்டில் நாலாவது பாயிண்ட்லேயே வந்து ரெண்டு கல்யாணம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னும் இருபத்தி ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னும் எத்தனை பொண்ணுங்களை என்னென்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பார்ப்போம். விருதுநகரில் ரோசலாப்பட்டி என்ற கிராமத்தில் ஒரு திருச்சபையில் பணியாற்றி கொண்டு அங்கே வாடகை வீட்டில் குடியேறியிருந்தார்கள். அந்த இரண்டு குழந்தைகளும் கிறிஸ்துவ விடுதி ஒன்றில் சேர்த்து விட்டார் திவாகர். அப்போது திவாகர் கிறிஸ்டினா?
புது தகவலா இருக்கு இது. ஆக்சுவலா
அதானே. அப்போது வந்து இந்த கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா திவாகர் கிறிஸ்டின். ஓகேங்களா?
சொன்ன மாதிரி அவர் கோயிலுக்கு போற மாதிரியோ இல்லை வந்து பொட்டு வச்சு இது பண்ற மாதிரியோ எந்த ஃபோட்டோஸும் வீடியோஸும்
இல்லை, அவரோட வீட்டில் ஹோம் டூருன்னு போகும்போது சாமி அறைன்னு சொல்லி பூஜை அறைன்னுலாம் காட்டினாரு. எத்தனை சதவீதம் உண்மை எத்தனை சதவீதம் பொய்ன்னு தெரியாது. ஆனால் இந்த கமெண்ட்ஸை பார்த்தோன்னா மண்டை சுற்றுது. அத்தனை விஷயங்களும் உள்ளே வந்து போட்டிருக்காப்புல. இது கண்டிப்பாக வந்து யாரோ வந்து திவாகருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளாக தான் இருக்கணும் ரிலீஸ் பண்ணுவாங்க பண்ணியிருக்காங்க இந்த வேலையை.
தெரிஞ்சவங்க யாரோ பண்ணியிருக்காங்க, இதை இப்போ
ஒரு நாள் திவாகர் மது அருந்திவிட்டு அவருடைய இரண்டாவது மனைவியிடம் பாலியல் தொந்தரவு கொடுத்தது மட்டும் இல்லாமல் அந்த பெண்ணை அடித்து துன்படுத்தினார். நல்ல போதையில் போயிட்டு சில்மிஷம் பண்ணி அடித்து வேலையை பார்த்துருக்காப்புல.
அடிச்சு துன்புறுத்திருக்காருன்னு சொல்றாரு.
எட்டாவது பாயிண்ட், அந்த பெண் விதவை மட்டும் கிடையாது, பாவம் அந்த பெண்ணுக்கு ஒரு கை கிடையாது.
ஓ ஓகே, அவங்க physically challenge,
Handicap, physically challenge. இதை பார்த்த அந்த வீட்டின் உரிமையாளர் காவல்துறைக்கு தகவல் கொடுத்து திவாகரை பதினெட்டு நாட்கள் நீதிமன்ற காவலில் வைத்தனர்.
சிறைச்சாலையெல்லாம் சென்றுட்டு வந்திருக்காரு.
ஆமாம், தலைவர் பெரிய கைதான் போல. ஜெயில பார்த்துருக்கிறார். பதினெட்டு நாள் உள்ளே இருந்துருக்கிறார். உள்ளே பயங்கரமாக மசாஜ் பண்ணியிருப்பாங்க அப்போனா ஃபிசியோதெரபிஸ்ட். பத்தாவது பாயிண்ட், பின்பு விஷயம் தெரிந்து அவரின் தந்தை ஜாமீனில் வெளியில் எடுத்தார்.
பதினெட்டு நாள் ஜெயிலில் இருந்துட்டு வெளியே ஜாமீனில் வந்திருக்கிறார். அந்த மகேஸ்வரி மற்றும் இரண்டு பிள்ளைகளும் இவரை வேண்டாம் என்று காவல் நிலையத்தில் புகார் கொடுத்து பிரிந்து கொண்டு அவர்களின் சொந்த ஊர் திண்டுக்கல்லில் அம்மா அப்பாவின் அரவணைப்பில் பாதுகாப்பாக உள்ளனர்.
அப்பதான் அவங்களுக்கு அவரோட ஒரிஜினல் ஃபேஸ் தெரிஞ்சு டிவோர்ஸ் வேணான்னு வாங்கிட்டு போயிட்டாங்க.
டிவோர்ஸ் வேணால் வாங்கின்னு போயிட்டு இருக்கிறாங்க.
ம்.
என்ன ஒரு கேவலமான பிறவியாக இருக்கிறான் பார்த்தீங்களா? இவனுக்கு எதுக்கு இந்த பொழப்பு? நாற்பத்தி ஆறு வயசில் இதெல்லாம் தேவையா இந்த ஆளுக்கு? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் மீண்டும் இந்த திவாகர் ஒரு சர்ச்சையில் சிக்கினார். அவரின் தொழில் சம்பந்தமாக மதுரையில் காளவாசல் என்ற ஏரியாவில் பிசியோதெரபிஸ்ட் செய்ய சென்ற இடத்தில் இருபத்தி நாலு வயதுடைய சிறுமியின் ஆசை வார்த்தையாக பேசி அந்த பெண்ணின் உன் அந்த பெண்ணிடம் உன் தந்தைக்கு இலவசமாக ஊழியம் செய்கிறேன், நீ என்னுடைய அனுசரிச்சு போ என்று கூறியுள்ளார்.
நீங்க சொல்ற மாரி
என்னென்ன பண்றான் இவன்? ஆனா இது மட்டும் உண்மையா இருந்ததுன்னா இவனை விட பச்சை பொறுக்கி எவனுமே இருந்திருக்க மாட்டான். அதாவது ஒரு டாக்டர் தொழிலுக்கே கலங்கம் இவன்.
அதாவது அவங்க அப்பாவுக்கு ஃப்ரீயா ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன்னு சொல்லி
ஃப்ரீயா நான் பண்றேன், அதாவது சினிமா இண்டஸ்ட்ரின்னு நினச்சிக்கினார் இவர்.
ம்.
நான் உனக்கு நடிக்கிறது வாய்ப்பு தரேன், என் கூட அட்ஜஸ்ட்மெண்ட் பண்றியான்ற மாதிரி இவர் டாக்டர் ஃபீல்டில் இவர்.
இல்ல இவருக்கே ஒரு ஐநூறு ரூபாய் சம்பளம் என்னமோ ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்க போறாங்க.
ஆ
அதுக்கெல்லாம் வந்து இது இப்படி கேட்கறது.
சபா. பதிமூணாவது பாயிண்ட், அந்த பெண் மிகவும் தெளிவாக யோசித்து அந்த பெண்ணின் உறவினரிடம் கூறி மீண்டும் காவல்துறை வசம் ஒப்படைக்கப்பட்டு இருபத்தி எட்டு நாட்கள் சிறைப்பட்டு ப சிறைப்படுத்தப்பட்டார் திவாகர். எப்படி?
மறுபடியும் இன்னொரு முறை ஜெயில்ல போடுறாங்க.
ஆமாம், ரெண்டாவது வாட்டியும் ஜெயில பார்த்துருக்கிறார். எல்லாமே பொம்பளை கேஸில் தான் போயிருக்கிறா போல.
ம்.
எதுவும் வந்து அடி தடி வெட்டு குட்டு வீரமான கேஸ் கிடையாது, எல்லாம் காஜி திவாகர் தான்.
நீங்க சொல்ற மாரி
இனிமேல் யாரும் வாட்டர் மினிஸ்டர்னு கூப்பிடாதீங்க.
காஜி ஸ்டார்னு கூப்பிடலாமா?
காஜி மிஸ்டர் திவாகர் அவர்களே, நாங்கள் எவ்வளோ கமெண்ட்ஸை படிச்சிருக்கிறோம், இதுக்கான பதிலை நீங்களும் சொன்னீங்கன்னா உண்மையாக பொய்யான்னு, சத்தியமாக பொய்ன்னு தான் சொல்ல போகிறேன், நீ நீ சொல்லிக்கோ. பதினஞ்சாவது பாயிண்ட்டு, இவரை பற்றி காவல்துறை கொடுத்த தகவல்களை இவரின் புகைப்படத்தோடு பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு தினத்தந்தி பத்திரிகையில் மிக தெளிவாக போடப்பட்டுள்ளது.
இப்ப நம்ம இன்னும் ஆராய்ச்சி பண்ணணும், பத்திரிக்கை வாங்கி படிக்கணும்.
படிக்கணும். பதினாறாவது பாயிண்ட், மேலும் இவருடைய வீட்டில் இருவர் மட்டும்தான் தங்கியுள்ளார். பெற்றோர் தந்தையிடம் பெற்ற தந்தையிடம் அந்த வீட்டை என் பெயரில் எழுதி வைத்து வைக்குமாறு பெருமளவில் அவருடன் சண்டையிட்டு தன் பெயரில் வீட்டு பத்திரத்தை மாற்றிக்கொண்டார். இப்போ பதினேழாவது பாயிண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, திவாகரோட அப்பா இறந்துட்டாரு, இப்போ இல்லை, அதுக்கு காரணம் இவர் தான்ன்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ம்.
அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றத தெரியல.
தெரியல.
இவங்களோட பதினெட்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இவங்க அம்மா கூட இவங்க கூட இல்லை, அவங்க பொண்ணு வீட்டில் தான் வத்தலகுண்டில் இருக்காங்கன்ற மாதிரி போட்டிருக்காங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெண்கள் என்றாலே ஒரு வித போதை திவாகருக்கு, அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு திவாகர் வந்துட்டா போலன்னு.
அந்த மாதிரியான ஒரு ஆள்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், அதுதான் நம்ம வந்து நேர்கொள்ள பார்த்துன்னு தானே இருக்கோம்.
இல்லை, நம்மளும் அதுதான் ரொம்ப நாளாக நீங்களும் அதான் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஆமாம், ஒருத்தரை பார்த்து இவர் இதுதான்றதை நம்மளால் கெஸ் பண்ண முடியும். நான் அந்த விஷயத்துல திவாகர் வந்து பச்சையா அப்படிதான் இருக்கிறா போல.
அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நேரில் பார்த்தே நிறைய சம்பவங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா?
ஆமாம், இப்போ இருபதாவது பாயிண்ட்டு படித்து பார்த்தேன், ரொம்ப ஆபாசமாக இருந்தது. அதை நம்ம வந்து பொது மீடியாவில் பேசணும், பேச வேணாம்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக அந்த ஃபோட்டோவை மக்கள்கிட்ட காமிச்சிருவோம், அவங்க படித்து தெரிஞ்சுக்கிட்டோம்.
ஆமாம் ஆமாம், ஃபோட்டோ நம்ம இந்த கமெண்ட்ஸோட ஃபோட்டோ வந்து போஸ்ட் பண்ணிவிடுவோம். அதில் இருபதாவது பாயிண்ட்டை வந்து படித்து நீங்களே வந்து நீங்களே பார்த்துக்கோங்க.
நீங்களே படித்து தெரிஞ்சுக்கோங்க.
நான் இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு, அதாவது இந்த கமெண்ட் போட்டார் இல்லைங்களா, அவர் என்ன சொல்கிறாருன்னா, இவன் ஒரு காம கொடூரன், இவன் வந்து ஒரு காம கொடூரன், சகோதரிகளே தயவு செஞ்சு இவங்கிட்ட பேசி இவன் வலையில சிக்கிடாதீங்க, ஒரு சகோதரனா நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன்.
அதாவது ஒரு ஒரு நல்ல எண்ணத்தோட தான் இந்த விஷயத்த அவர் சொல்ல வராருன்றதை சொல்கிறாரு.
அதாவது இவர் வந்து மொத்த டீட்டெயிலும் தெரிஞ்சதால பக்காவா டேட் வைஸ் பேசியிருக்காரு. இவர் வந்து டீட்டெயிலே தெரியாம இவர் பண்றதெல்லாம் நம்ம பேசுனதுக்கும் இதுக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் மேட்ச் ஆகுது. இந்த கமெண்ட்ஸும் இது வரைக்கும் நம்ம பேசுனதும் வச்சு பார்த்தோம்னா ஃபிஃப்டி பர்சன்ட் மேட்ச் ஆயிடுது. ஃபிஃப்டி பர்சன்ட்ல அடுத்த வாரம் முடிஞ்ச வரைக்கும் ஒரு இன்னொரு டுவெண்ட்டி பர்சன்ட் நம்ம ரிவீல் பண்ணிடலாம் இதில். அதாவது அந்த தினத்தந்தி நியூஸ் பேப்பரோட கட்டிங்ஸ் கிடச்சிச்சின்னா அதையும் ரிவீல் பண்ணிடுவோம்.
கட்டிங்ஸ்லாம் கிடச்சிடுச்சுன்னா
இவரே வந்து கீழே கமெண்ட்ஸ்ல தெளிவாக சொல்லியிருக்காரு, இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்ன்ற கேள்வி உங்களுக்கு எல்லாருக்குமே வந்திருக்கும், எல்லாருக்குமே வரும்ன்ற மாதிரி.
கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும் அந்த கேள்வி.
அதுக்கான விளக்கத்தை அடுத்தது கொடுத்துருக்கிறாரு இவர். நான் வந்து வேற எங்கேயும் கிடையாதுங்க, இவர் வீட்டுல இருந்து ஒரு மூணு வீடு தள்ளி தான் நான் இருக்கேன்.
ஆ
அது இல்லாமல் வந்து நான் இவருக்கு சொந்தக்காரர் தான்.
ஓ
எந்த விதத்துல சொந்தம்னு பார்த்தீங்கன்னா, இவரோட முதல் மனைவி ரேவதி வந்து இவங்க சித்தியா, அதாவது திவாகர் இவங்க சித்தப்பா.
ஓ ஓ அப்போ திவாகரோட திவாகர் இவருக்கு சித்தப்பா. ஸோ இவர் ரிலீஸ் பண்ணியிருக்க கமெண்ட் வந்து அவங்க சொந்தக்காரங்க தான்,
ஆமா, சொந்தக்காரங்க தான், சொந்தக்காரங்க தான், ஒரே ஊருக்காரங்க தான், ஒரே தெருவாள் தான், பக்கத்து பக்கத்து வீடு தான், நெய்பர்ஸ் தான். இப்போ இவருக்கு அவர் மேல ஏன் கோபமா இருக்கும்னா, இவர் வந்து இவங்களோட சித்தி இறந்துட்டாங்க, இதுக்கப்புறமும் இவர் இந்த மாதிரி கேவலமான விஷயங்கள்லாம் பண்ணின்னு இருக்கிறாரு. அதெல்லாம் மீடியால இந்த மாதிரி ரொம்ப இந்த மாதிரி ஆபாசமா பண்ணிட்டு கல்யாணம் ஆகலைன்னு சொல்லி பொய்யா அவதூறா பரவிட்டு இருக்கிறாருன்ற போது அந்த கோவம், அந்த கோவத்தோட வெளிப்படை தான் இந்த கமெண்ட்.
இன்னும் கல்யாணமே ஆகலை. திவாகர் அவர்களை பற்றி நிறைய விஷயம் அதாவது வெளிவராத தகவல்கள்லாம் தொடர்ந்து நிறைய சொல்லிகிட்டே வந்திருக்கீங்க. இன்னமும் இது மாதிரியான தகவல்களோட தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
கண்டிப்பா நன்றி.